அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் மீனம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கு விரைந்து முடிவெடுக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியில் உங்களுடைய முயற்சிக்கான நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. முக்கியமான முடிவுகளை செய்து முடிக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்க துணையிடத்துல நல்லுறவை பராமரிப்பீங்க. இது இருவருக்கும் இடையே திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படுகிறது. பணம் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இன்று சிறப்பான ஆரோக்கியத்தை நீங்க பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுப காரியங்களில் பங்கு கொள்வீங்க. புதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு பாராட்டுவாங்க. நண்பர்களின் பட்டியலில் விரிவடையக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணியில நல்ல பெயர் எடுப்பீங்க. சக பணியாளர்களுக்கு ஆதரவாக நீங்க இருப்பீங்க. உங்க துணையிடத்துல உறவின் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நல்லுறவை மேம்படுத்த உங்க துணையிடத்துல மனம் திறந்து பேசக்கூடியதாக இருக்கு. பண வரவு அதிகரித்து காணக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பங்கு வர்த்தகம் லாபம் தரும் மற்றும் சாதகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மகிழ்ச்சியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சில தடைகளை சந்திப்பீங்க. என்றாலுமே திட்டமிட்டு பணியாற்றினால் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். அதிகரிக்கும் பணிகளை சமாளிக்க நேரிடலாம். இதனால் தேவையற்ற தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பொறுமையுடன் பணிகளை கையாளுவது நல்லது. உங்க துணையிடத்துல நடத்தை எரிச்சலை ஏற்படுத்தும். அமைதியாக இருந்து அறிவுபூர்வமான பிரச்சனைகளை நீங்க கையாள வேண்டும். நிதி நிலைமை கட்டுப்பாடு காணக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற செலவுகளை நீங்க கண்காணிக்க வேண்டியதாக இருக்கு. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நேரிடலாம். வெளியிடங்களுக்கு உணவு உண்பதை நீங்க தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு பலன் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. பிறருடன் பழகி அவர்களை நண்பர்களாக்கி கொள்ளலாம். நல்ல பலன்கள் காண கடுமையாக நீங்க உழைக்க வேண்டும். நீங்கள் சிறிது பணிகளை இன்று முடிப்பீங்க. சில பணிகள் நிலுவையில் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் உங்க துணையிடத்துல உறவில் புரிந்துணர்வு பாதிக்கப்படும். ஆரோக்கியமான உறவிற்கு இத்தகைய உணர்வுகளை நீங்க தவிர்ப்பது நல்லது. அதிக செலவுகள் ஏற்படும். சில கடன்கள் அடைக்க நேரிடலாம். உடல் உழைப்பு காரணமாக உங்களுடைய தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, எளிதான மற்றும் திட்டமிட்ட அணுகுமுறை மூலம் இன்று உங்களுக்கு வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. உறுதி மற்றும் தைரியம் உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். பணிகள் எளிதாக ஆற்றுவீங்க. பணியிடத்துல நன்மையும் பாராட்டும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல ஒரு புரிந்துணர்வு பராமரிக்க நட்பான அணுகுமுறை தேவை. இது இருவருக்கும் இடையிலான உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். பண வரவு அதிகமாக காணக்கூடிய நாள். உங்களுடைய சேமிப்பு கூட எழக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கையுடன் அமைதியான மனநிலையில நீங்க இருப்பீங்க. முக்கியமான செயல்களை செய்து திருப்தி அடைவீங்க. பணியிடத்துல அனைத்துமே சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பணிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே நல்ல ஒரு பிணைப்பு காணப்படலாம். இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு மேம்படுத்தி கொள்ளக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக காணப்படும். உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் அமைதி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் வெற்றி பெற மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு முறைப்படி ஆற்ற வேண்டும். உங்களுடைய துணையிடத்துல சூடான ஒரு விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொள்வது நல்லது. வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய பணத்தை முறையாக செலவு செய்யும் நிலை காணப்படாது. சரியான நேரத்துல உணவு உட்கொள்ளுங்கள். அதிக நீரை பருகுங்கள். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பதட்டம் நிறைந்திருக்கும். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்ப்பது நல்லது. பணியிடத்துல அமைதியான அணுகுமுறையை பராமரிக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணியிடம் உங்களுக்கு சிறப்பாக திட்டமிட வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவது எளிதான உணர்வுக்கூடியதாக இருக்கு. எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி சுமாராக காணப்படும். செலவுகள் அதிகமாக இருக்கு. சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நேர்மறை எண்ணத்தை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, குடும்ப பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். எனவே நேர்மறையான முறையில் அவற்றை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். பணிகள் அதிகரித்து காணப்படும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகள் எடுக்க இயலாத ஒரு நிலை காணப்படலாம். உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமாக நீங்க கையாள வேண்டும். திடீர் செலவுகள் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு என்றாலுமே நீங்கள் கால் வலியால் அவதிப்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைவீங்க. உங்களுடைய அணுகுமுறையில் விட்டு கொடுத்து செல்லும் போக்கு காணப்படலாம். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் ஒரு விருந்தில் கலந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உறவுல அன்பு நிறைந்து காணப்படும். அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் மூலம் இன்று உறவில் பிணைப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. பண வரவு அதிகமாக காணப்படலாம். பங்கு வர்த்தகம் மூலம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் மாபெரும் மாற்றங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. அவர்களின் மூலம் சில இடையூறுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உறவில் அகந்தை மனப்பான்மை காணப்படலாம். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பதும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி எதிர்பார்ப்பின்படி அமையாது. செலவுகள் அதிகமாக இருக்கு. சேமிப்பை பராமரிக்க இயலாது. தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முறையான உடற்பயிற்சி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகத்துடன் நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலிலுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. சில ஏமாற்றங்கள் காணப்படலாம். இவைகள் மூலம் தடை ஏற்பட அனுமதிக்காமல் இருப்பதும் நல்லது. உங்களுடைய செயல்களை தொடர்ந்து நீங்கள் கண்காணிக்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை பணிகளில் சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்றுவதன் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வரவு செலவு இணைந்து காணக்கூடியதாக இருக்கு. நிதி நிலையில நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் பலவீனமாகவும் சோர்வாகவும் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.